ஞான வள்ளல் பரஞ்ஜோதி மஹான். பரஞ்ஜோதி ஆதியும் அகண்ட இருளும் அதுவின் தொனியும் அருட்பெரும் ஜோதியும் அணுவில் ஒடுங்கி அணுவாய் பிரிந்து அகில லோகங்களாய் நிறைந்ததின் பின் ஆதியால் அகண்ட இருளில் அணுவை தரித்து அணுவை துளைத்து அதில் உருவானது நாம். ஜோதியின் தத்துவம். ஜோதி சொரூபம் என்பது அக்னி சொரூபமே. நினைப்பின் சொரூபமும் நினைப்பின் பீடமும் மகா காரணம் என்பதும் அளவிட முடியாத ரூபம் என்பதும் அதுவே. பரிசுத்த வெண்மையாயுள்ளதும் வித்தாய் விளைந்ததும் வித்தாயுள்ளதும் எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் இசைந்து அந்தந்த ஆத்மாக்களுக்குரிய வித்தாய் விளைந்ததும் விளைவதும் அதுவே. இருளில் வெளிச்சமாய் இருப்பதும் இருளில் நிழலாயுள்ளதும் சாயையாயுள்ளதும் தேஜஸாயுள்ளதும் தேஜஸுக்குரியதும் எல்லா ஜீவனுக்கு உள்ள பொருளும் உயிருக்கு ஆதரவாய் உள் பொருளாயுள்ளதும் சுக துக்கத்திற்கு காரணமாயுள்ளதும் அதுவே. உருவ தோற்றங்களுக்கு மூல நினைப்பின் உருவமாயுள்ளதும் கருவாயுள்ளதும் குருவாயுள்ளதும் அணுவாய் பிரிந்ததும் அணுவில் உள்ளதும் பிரிந்தும் அளவில் குறையாததும் அதுவே. இதுவரையும் இனியும் அழியாததும் பின் அணுவின் முடிவாயுள்ள இடமும் நமது ஜோதி சொரூபமே. சொரூபம் இது அரூப ரூப இரண்டு நிலைகளையும் உடையது. மகா காரண லோகம். அக்னி சொரூபமான ஜோதி சொரூபம்தான் மகா காரண லோகம் என்று சொல்லப்பட்டது. இந்த மகா காரணம் என்பது ஆயிரத்தெட்டு மலருக்கு அடிப்படையாயுள்ளது. இதற்கு மூலம் நினைப்பே. நினைப்பிற்கு உருவம் அக்னி சொரூபமே. இந்த நமது சொரூபம் ஏக சக்தி நிறைந்தது. மேலும் இதுவரை பரமஜீவ ஆத்மா உருவ அணுக்களாயும் மற்ற உருவ அணுக்களாயும் அணுக்களாய் உருவமாகாத சக்தியும் அணுக்களாகி ரூபம் அழியும் சக்தியும் பரமஜீவ ஆத்ம அணுக்களாய் இருக்கும் சக்தியும் மற்றும் அணுக்களாயுள்ள சக்தியும் இனி பரமஜீவ ஆத்ம அணுக்களாயும் மற்ற அணுக்களாயும் ஆகக்கூடிய சக்தியும் இருக்கும் இருப்பிடம் இந்த மகா காரணம் என்னும் நமது ஜோதி சொரூபமே. பரமஜீவ ஆத்மா அணுவாயுள்ள மனித ரூபங்கள் காரணலோகம், சூக்ஷ்ம தேவர்கள் லோகம், சரீர லோகங்களுக்கு வந்து அநேக பிறவிகள் எடுத்து தன் அனுபவங்கள் எல்லாம் முடித்து அதிலேயே பக்தர், சித்தர், முக்தர் பதவியின் எல்லா வேலைகளையும் தவத்தின் செல்வத்தால் யாதொரு குறைவும் இல்லாமல் அறிவின் விருத்தியால் முடித்து ஆயிரத்தெட்டு மலரையும் தாண்டி அக்னி சொரூபத்தோடு ரூபம் கலந்து தன் ஆதியோடு தான் சேர்ந்து கொள்ளுகிறது. இதற்கு ஜீவ ரூப ஐக்கிய முக்தி எனப்படும். இந்த ஜீவ ரூப ஐக்கிய முக்தி அடைந்தவன் ரூபமோ பெயரோ அன்றே அழிந்தது. நம்முடைய சபையின் மெய்யுணர்வாளர்கள் அடையும் ஐக்கிய முக்தி இதுவேயாகும்.
அண்டம் பூத்து அருள் பூத்து அண்டமும் பிண்டமும் நிறைந்த ஒரு மொழியும் பூத்து ஆக்ஞையாகிய இடமும் பூத்து மதி பூத்து கம்பமும் காரண மயிர் பாளமும் பூத்து அருளோடு நிறைந்த கருவும் பூத்து கனமான மெய்யுணர்வும் பூத்து கபாலமும் பூத்து கருணைக்குரிய கண்ணின் கண்மணியாயுள்ள கருமணியின் உள்ளுள்ள மாமணியும் பூத்து கருத்துக்கிசைந்த சூட்சும காரணமும் பூத்து குறையில்லா குணங்கள் பூத்து நிறைவெல்லாம் நிறைவாக நிறைந்ததன் பின் கடமாகிய இடமாய் இணைந்துள்ள ஸ்தூல பஞ்சபூத்த அணுக்களும் பூத்து அன்போடு அருளோடு அலையோடு அலையாய் அருட்பெரும் ஜோதியினுட் புகுந்து பூத்த வடிவாய் அங்கிங்கெனாதபடி எங்குமாய் ஏகமாய் இரண்டர கலப்போம் கலப்பீர் கருத்து வடிவாகிய நான் நாம். அன்புமயமும் அருள்மயமும் பொருள்மயமும் கருவின் கருமயமும் கடத்தின் மயமும் அன்னமயமென்று அறி. அன்னமயமும் அன்புமயமும் அருளிய சொல்லில் அருளோடு அருளாய் கருத்தினில் கருத்தாய் நின்ற கணமுடையோர் கருதவமுடையோர் காரணத்தின் கண்கொண்டு அறிந்த அருட்பெருஞ்சோதி மயமே. ஜோதியும் சொரூபமும் சும்மா இருந்த நம்மின் மயம்தான். நம் உணர்வால் கண்டுபிடிக்கப்பட்ட பாக்கியம்தான் இருள். இருள்தான் எங்கும் நிறைந்திருக்கிறது. இருள் இல்லையேல் நிர்வாகம் இல்லை, நிர்வாகம் இல்லையேல் உலகம் இல்லை. இருளை பற்றி பேசுவது அறிவு. ஆகையால் இருளே பரிபூர்ணம். இருளில் உள்ளது ஆதி. ஆதி என்பது நினைவு. இந்த ஆதி அல்லது நினைவு என்ற உயிர் தனது நாதத்தால், அதாவது தன்னுள் இருக்கும் ஓங்கார சப்தத்தால் விழிப்படைந்தது. இதற்கு தன்னோடு ஒத்தாசையாய் இருப்பது தன் நாதம். ஆனதால் எவ்வுயிரும் எவ்வுலகும் எப்பொருளிலும் இருள் நிறைந்தது, ஆதி நிறைந்தது, நாதம் நிறைந்தது, ஜோதியும் நிறைந்ததுதான். அரூப ரூப முழக்கமே மாபெரும் உலகங்களாய் பரிணமித்ததும் அணுக்களாய் பிரிந்ததும் ஜோதியிலிருந்தே. ஜோதி என்பது மரியாதை மிகுந்த சொல். அதையே அக்னி, நெருப்பு, ஒளி என்றும் கூறலாம். இருளில் கிடந்த ஆதி என்ற அரூப ரூப நினைப்பு தன் நாதத்தால் ஏங்கி ஏங்கி நினைக்க அந்த மாபெரும் ஏக்கமே அக்னியாயிற்று. ஆதியினது ஏக்கம் அதிகரிக்க அதிகரிக்க ஜோதியாக மாறியது. இந்த ஜோதியையே மகா காரண லோகம் என்றும் அழியாததென்றும் ஒரு சிலரால் கடவுள் என்றும் பிரம்மம் என்றும் அண்டம் என்றும் கூறப்படுகிறது. நமது நினைப்பின் வேகமே ஜோதியாய் பரிணமித்தது. ஜோதியிலிருந்தே அணுக்கள் பிறந்தன, பறந்தன. அந்தந்த அறிவிற்கு தக்கவாறு இசைந்து கூடி விளைந்த வஸ்துவே பரிசுத்த ஜோதி. ஒரு சிறு பெரும் ஏக்கத்தின் வே வேகமே இவ்வளவு பெரிய ஜோதியாயிற்று. ஜோதியே விந்து, விந்துவே ஜோதி வடிவு. விந்து ஜோதி இரண்டும் ஒன்றே. ஒவ்வொரு குணங்களும் தத்தம் இயக்கத்திற்கு இசைய விளைவித்து வைத்திருக்கும் ஜோதி பொருளை அனுபவிக்கவே அரசாங்கமும் அதற்குரிய பாதுகாப்பும் உண்டாக்கப்பட்டிருக்கின்றன. இதை நன்றாக அறிவோடு அனுபவிப்பதற்காகவும் அது பெரும் சிரமம் இல்லாமல் கிடைக்கும் பொருட்டாகவும் சரியை கிரியை வணக்கங்கள் கை கொள்ளப்பட்டு வருகின்றன. மற்றொரு வகையில் அறிவோடு அனுபவித்துவிட்டு பின் அருட்பெரும் ஜோதிக்கு அப்பாலுக்கு அப்பால் செல்ல வேண்டிய முயற்சிக்கு இச்சரியை கிரியை யோகங்கள் பாடுபடுகின்றன. இந்த உலக ரூப ரூபங்கள் எல்லாம் ஜோதி சொரூபமே. இதற்கு உதாரணம் கூறுமிடத்து ஒவ்வொரு விளைந்த வித்திலும் மேல் மாசாகிய தோலை நீக்கினால் உள்ளே தூய வெள்ளை வஸ்துவாக நிலை நிலைத்திருப்பது ஜோதியே. குழந்தையின் சிரசிலே சுமார் பதினொன்று அல்லது பதிமூன்று வயது வரை விந்துவானது வெண்ணிறமாய் பரவி விளைவாகிறது. பதிமூன்று வயதிற்கு மேற்பட்டு முன் தரித்த தன் இடத்திற்கே இறங்கி வந்து விடுகிறது. அது இறங்கிய பின்தான் அதன் விளைவு துரிதமாகிறது. அந்த விளைவின் அதிகரிப்புக்கு பின்தான் விந்து ஸ்கலிதமாகிறது. இந்த விந்துவானது மறுபடியும் உச்சிக்கு செல்வது மனிதனுடைய மரண தருவாயில்தான். இந்த விந்துவாகப்பட்டது இரண்டாவது ஸ்தானமான சிரசிற்கு செல்வதற்கு தான் மரண அவஸ்தை ஏற்படுகிறது. இந்த சமயத்தில் ஏதோ தன்னுடைய கஷ்டத்தால் தனக்கே தெரியாமல் நெற்றிக்கண் அருகில் கரு வந்தவுடன் சோமவட்டம் தெரிந்து நெற்றிக்கண்ணை கரு தொட்ட உடனேயே ஒரு பேரானந்த ஜொலிப்பும் நரம்புகளின் இன்ப சிலு சிலிர்ப்பும் உண்டாகின்றன. இதனால் விந்து ஸ்கலிதமாகி சூட்சுமமும் அறிவும் உடலை விட்டு பிரிந்து விடுகின்றன. இதற்குத்தான் மரணம் என்று சொல்வது. பதிமூன்று வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மரணத்தால் அந்த விந்து விளைவில்லாததால் கண் வழியோ காது வழியோ மற்ற எந்த வழியாகவேனும் உயிர் போய்விடுகிறது. அவர்களுக்கு விந்து ஸ்கலிதம் ஆவதில்லை. ஏனென்றால் விளைவில்லாததால் தான் விந்துவின் ஸ்தானம் குடிலையாகும். குடிலையை உந்தி என்றும் சொல்லலாம். ஆனால் சரீரத்திலுள்ள நாபிக்கு உந்தி என்று சொல்லக்கூடாது. இந்த விந்துவாகப்பட்டது சரீரம் பூராவுமே வியாபித்து இருக்கிறது. ஆனால் அதனுடைய சுய இருப்பிடம் பதிமூன்று வயது வரை சிரசும் அதற்கு மேல் குடிலையும் ஆகும். ஜோதி அல்லது விந்து இல்லையேல் தேஜஸ் இல்லை, உபதேசமும் இல்லை. உபதேசம் இல்லையேல் உய்யும் வழியும் இல்லை. பிறந்து பிறந்து இறக்க வேண்டியதை ஒழிய பிறவியின் பெருமுடிப்பு அறுபடுவதில்லை. பிறந்து பிறந்து இறந்து இறந்து தளர்வடைய வேண்டியதுதான். ஜோதி இல்லையேல் ஒன்றுமே இல்லை, எப்பொருளுமே இல்லவே இல்லை. கருவென்பது ஜோதியின் விளைவு. கடத்தில் ஒரு சிறு இடத்தில், அதாவது ஒப்புயர்வற்ற ஒரு தனி இடத்தில் கரு தரித்தால்தான் ஞானி என்றும் அறிவாளி என்றும் பெயர். கருவின் பீடம் மூலம். நினைவு என்பது அக்னி சொரூபத்தின் குரு. எல்லா நிர்வாகங்களுக்கும் ஜோதி தேவை. அணுவில் பரந்த இருள், ஆதிநாதம், ஜோதி, குணம் ஆகிய ஐந்தும் ஒன்றர கலந்திருக்கின்றன. தரிசில் விதைத்த வித்து நல்வித்தானால் தருணத்தில் உதவும் தான். உருக்கிரும்பை உருக்கத்தால் உருக்கி உருக்கி உருவாக்கி உழுதிட்டு உள்விதைத்த வித்து உண்மை வித்தே கருவாகும். கருவின் கணமே உணர்வாகும். உணர்வின் பொருளை உச்சியில் உணர்ந்தோருக்கு ஒரு குறையும் ஒருபோதும் இல்லவே இல்லை. மெய்யுணர்வாளர்களே, ஞாபகம் இருக்கட்டும்.
குண்டலி சக்தி இது கருவும் நினைவும் சேர்ந்தது. இதனுடைய இருப்பிடம் மூலாதாரம். இந்த குண்டலி சக்தியை ஆறாதார வழியாக ஆக்னேய ஸ்தானம் கடத்த முடியாது. ஆறாதாரம் என்ற அர்த்தமே வேறு, அதை கடத்தும் வழியும் வேறு. மெய்யுணர்வாளர்களுக்கு இது திரேகத்தில் நாக்கு பூச்சி போன்று அதனுடைய வழியில் செல்வது அறிவில் தெரிய வரும். குண்டலி சக்தியின் சூட்சுமம் நம் கண் தோற்றத்தில் பார்ப்பதென்றால் கண்ணுக்கு நேரே ஒரு கஜ தூரத்தில் ஒரு நாக்குப்பூச்சி அளவில் சிறு வளைவுகளும் சிறு கால்களை போன்ற கிளைகளும் மூன்றரை அங்குலம் முதல் நான்கு அங்குல நீளத்தில் ஒன்று அல்லது இரண்டு தெரிய வரும். இதில் சில பிரகாச அணுக்கள் கசகசா அளவில் இணைந்திருப்பதையும் பார்க்கலாம். இது ஒரே நிலையாய் நிலைத்து நிற்காது, மேல் நோக்கி சென்று கொண்டே இருக்கும். தோன்றுவதும் பின் மறைவதும் இதன் சகஜம். பக்தர்கள் யாவரும் இதை பார்க்கலாம். இது அரூபி தோற்றமே அல்லாது ரூப தோற்றமாகாது. ரூபத்தில் உள்ள குண்டலி சக்தியை பார்ப்பதென்பது ஞானிகளாகிய மெய்யுணர்வாளர்களுக்கு உரியது. இதன் விவரம் உணர்வு பிரசங்கத்தில் பார்க்கவும். ரசமணி நெற்றிக்கண் திறந்து கருவுச்சிக்கு ஏறி நாள் செல்ல செல்ல ஒரு சிறு ஆமணக்கு வித்தை போன்று இது உருளுவது அறிவிற்கு உணர்ச்சியாய் தெரிய வரும். இதை சிலர் கருநெல்லி என்றும் சொல்லிக் கொள்வார்கள். ஏனென்றால் தவம் அதிகரித்தால் கருவிழி பருமனாய் உருண்டு தெரிவதும் உண்டு. இதுவும் நெற்றிக்கண் திறந்து சென்ற கருவின் விளைவேயாகும். விளைவிக்கும் தந்திரம் தெரிந்தவர்களுக்கு தான் ரசமணியின் நுட்பம் தெரியும். இவர்களுக்கு மரண பயமோ மரண அவஸ்தையோ இல்லை. சிலர் பாதரசத்தை வாங்கி அதற்கு வேண்டிய மூலிகைகளை சேர்த்து ரசத்தை மணியாக கட்டிவிட்டால் நினைத்தது பலிக்கும், இரும்பை தங்கமாக்கி விடலாம் என்று பெரும் ஆசையால் தங்கள் பொருளை செலவழித்துக் கொள்கிறார்கள். அப்படி ரசமே மணியாக விட்டாலும் அப்படி ஒன்றுமே ஆவதில்லை. இந்த சக்தியெல்லாம் இருபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டுத்தான் உண்டாகிறது. நூலறிவில் இவ்வளவு தெரிந்து கொண்டால் போதுமானது. அனுபவத்தில் அறிய வேண்டுமென்றால் இச்சபையில் சேர்ந்து முழு விபரம் தெரிந்து கொள்ளவும். அறிவினுடைய அனுபவமும் சாமர்த்தியமும். அறிவானது ஓரறிவிலிருந்து ஆறு அறிவு வரையும் வர வெகுகாலம் கல்பமாக சுழன்று சுற்றி அனுபவித்து வருகிறது. ஒவ்வொரு கல்பத்தின் சுற்றின் சுழலால் ஓர் அறிவிலிருந்து ஜோதி பொருளை படிப்படியாக உயர்த்தி ஆறாவது அறிவாகிய மனித ஸ்தூலத்தில் வந்து விந்துவாய் விழுகிறது. அறிவின் சுற்றின் சுழலையும் அதனுடைய அனுபவத்தையும் மிக நுட்பத்திலும் வெகு நுட்பமாக ஆராய்ந்து கவனிக்கும் போது எவ்வளவோ கால அளவு சொல்ல முடியாத சொல்லுக்குள் உள்ளது. அந்த கால அளவு நிர்ணயத்தை எழுதியும் விடலாம். அதை எழுதவும் கூடாது. பெரும் ஆராய்ச்சியின் அறிவாளிகள் மிக நுட்பமான சிந்தனையிலிருந்து இதை ஆராய்க. என்ன படித்திருந்தாலும் அநேக கலைகளை அறிந்த கலை ஞானியாக இருந்தாலும் கருவின் நிலையறிந்து பார்க்க வேண்டும். நுட்பத்திலும் நுட்பமாக அறிவின் உள்ளும் புறமும் நிறைந்துள்ளது கரு.
அறிவின் குறைவால் அறிவுதான் பிறவி எடுக்கிறது. அறிவு பிறவி எடுத்தாலும் அறிவின் குறையை பூர்த்தி செய்ய ஆத்மா வந்து சேருகிறது. ஆத்மா தனது ஆற்றலின் நிர்வாகம் பூராவும் அறிவினிடம் ஒப்படைக்கின்றது. அறிவானது நிர்வாகம் ஏற்றுக்கொண்டதும் ஆத்மாவை ஆக்னைக்கு உட்படுத்துகிறது. அணுவணுவாய் அறிவறிவாய் அறிவின் பிரிவும் அறிவின் முடிவும் ஆனதொரு சுழலின் வேகமும் ஆயிரத்தெட்டு மலரால் என்று அறிந்தீர். வேகுகின்ற செஞ்சுடரும் வெண்ணிற வெளிச்சமும் அப்பாய் பின் வெப்பாய் உப்பாய் உறைந்த உலகத்தில் வித்தாய் விளைந்து வித்துக்குள் உள்ளுக்குள்ள வெள்ளை பொருளாயும் வின் பின் விந்துவாய் உள்ள கருவும் அருட்பெரும் ஜோதியே என்று அறியுங்கள். ஆத்மாவானது நமது கண்ணிலுள்ள கருவிழிகளின் மத்தியிலுள்ள சிறு புள்ளியின் பருமனுள்ளது. அதாவது ஜலத்தில் ஊறிய சப்ஜா விதை பருமன் உள்ளது. இதுதான் பரம ஜீவாத்மா எனப்படும். ஜீவனின் கண் அறிவு, அறிவின் கண் ஐம்புலன்கள். இக்கண்ணால் கண்டு அக்கண்ணால் முடிவு கட்ட வேண்டும். அறிவு பெறும் நுட்பம் அடைந்ததும் ஞானக்கண் என்று பெயர் பெறும். அறிவினால் நுட்பமாக கவனித்தால் ஞானக்கண் விளங்க ஏதுவாகும். பிறவிக்கு முன்னும் பின்னும் இணையற்றிருந்தேன். இருந்திருந்து இனியேது செய்வதென்றேங்கினேன். ஏங்கி ஏங்கி பறந்தேன். பறந்து பறந்து விரைந்தேன். விரைந்து விரைந்து வளர்ந்தேன். வளர்ந்து வளர்ந்து பிறந்தேன். பிறந்து பிறந்தே எனையான் மறந்தேன். மறந்து மறந்து இறந்தேன். இறந்து இறந்து இப்பிறவியில் பிறந்தேன். இனி என்னை அறிவதற்கு ஏங்கினேன். ஏங்கி ஏங்கி ஏக்க கனலால் வாடினேன். வாடி வாடி அருள் நீர் சொரிந்தேன். இரவு பகல் விழித்தேன். ஏதேதோ செய்து முடித்தேன். முடித்ததன் பயனால் அன்புக்குரிய அன்பனை அடைந்தேன். அடைந்து என்னுள் நான் அமர்ந்தேன். அமர்ந்து அமர்ந்து ஞான மெய்யுணர்வு அடைந்தேன். அடைந்த உணர்வை அண்டி அண்டி அறிவால் அறிந்தேன். அறிந்தறிந்து தெளிந்தேன். தெளிந்து தெளிந்து தேர்ந்ததை உணர்ந்த அன்புக்குரிய அன்பனால் இப்பதவி பெற்றேன். பெற்றதும் வாரி வாரி கொடுத்தேன், கொடுக்கின்றேன், இனியும் கொடுப்பேன். கொடுத்து மொழிந்தேன், மொழிகின்றேன். மொழிந்து மொழிந்து சுகித்தேன், சுகிக்கின்றேன், சுகிப்பேன். சுகித்ததின் பலன் இணையற்றாயா ஆனே என் மயமானேன். மெய்யுணர்வாளர்களே, அன்பும் அறிவும் இன்பமாய் கொண்டீர்கள். அருள்மழை பெய்து பொருள்மழை விளைந்து அனுபோக மாலை அணிந்து பூத்தல மீது புகழோங்கி புண்ணிய மண்டலமும் கடந்தது நம் பூரணமே. பரிபூரணமாய் உள்ள நாமே நாமாவோம். ஒவ்வொருவரும் மிக முக்கியமாக அனுஷ்டிக்க வேண்டிய முறைகளாவன: ஒன்று, சாப்பிடும் போதும், இரண்டு, தூங்கும் போதும், மூன்று, மலஜலம் கழிக்கும் போதும், நான்கு, நன்மையான ஆராய்ச்சியில் இருக்கும் போதும், ஐந்து, தன் மனைவி மக்களுடன் சந்தோஷமாக இருக்கும் போதும், ஆறு, தவத்தில் இருக்கும் போதும் மெய்யுணர்வாளர்கள் கவலை, சந்தோஷ குறைவு, மனக்கஷ்டம், பயம் இல்லாமல் இருந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு மாத காலம் பழக்கப்படுத்தி கொண்டீர்களானால் சகலமும் உங்களுக்கு அனுசரணையாகவே நடந்தேறும். அப்போது ஒவ்வொன்றையும் பூரணமாய் அனுபவித்து முடித்தவர்கள் ஆவீர்கள். அறிவை கருவால் துளைத்து அதில் நின்று பார்த்தால் அதனால் ஏற்படும் ஆனந்தம் சொல்ல முடியாத சொல்லுக்குரியது. அதுவே பேரானந்தம், பேரின்பம் எனப்படும். அறிவு தெளிந்து தெளிந்து பின்னும் து துலக்கமர தெளிந்து அறிந்து கொள்வதுதான் ஞானம்.
மெய்யுணர்வாளர்களின் தர்ம உயர்வு. நீ உலகில் நீங்கள் கண்ணியமான நடை, உடை, சொல், பார்வை, பெருந்தன்மை, தைரியம் கொள்வதுடன் பிறர் குற்றத்தை அனுசரியாமல் எப்போதும் சந்தோஷமாய் இருந்து கொள்ளுங்கள். குற்றம் உண்டா? உண்டு. எதுவரை? நாவில் சுவை உள்ளவரையும் உடம்பில் ரத்தம் உள்ளவரையும் நாலு விரற்கடை துணி சரீரத்தை மறைக்கும் வரையும் இனம் தெரியும் வரையும் குற்றம் உண்டு. நாவில் ஒரு சிறு நோவிருந்த போதும் நல்ல ருசி அறியாதது போல் பிறரது துவேஷம் சிறிதளவு இருந்தாலும் பேரறிவுக்காளாக மாட்டார். கண் காதால் கண்டு கேட்டு கொண்ட மாய்கைதனை கண் காதால் இனி கண்டு கேட்டு அறிந்து விட்டொழியுங்கள். நடந்து ஓடி சுமப்பதும் ஆடுவதும் பாடுவதும் படிப்பதும் நுட்ப நூதன பற்பல அறிவினை சமர்த்தின் சாமர்த்தால் சாமர்த்திய வேலைகள் செய்வதும் நாடெல்லாம் கடலேறி சம்பாதிப்பதும் எதற்கென்றால் களைப்பை நீக்கி உல்லாசமாயிருந்து பற்பல குணங்களுக்கு இணங்கிய காய்கனிகளாகிய ஜோதியின் வெப்பின் சுவைகளையும் வித்தாய் விளைந்த ஜோதி பொருளையும் சுகிப்பதற்கே. பிச்சை எடுப்பதும் பிதற்றுதல் செய்வதும் பேராசை கொள்வதும் ஆணவம் கொள்வதும் எதற்கு? இந்த ஜோதியின் பொருளை அனுபவிப்பதற்கே. பணிவு, ஆதரிப்பு, பொறுமை, பெருந்தன்மை இவையெல்லாம் எதற்கென்றால் நிதானத்திற்கு தக்கவாறு ஜோதி பொருளை வாங்க கொடுக்க அனுபவிப்பதற்காகவே. ஜோதி பொருளை அந்தந்த அளவில் ஒவ்வொருவரும் அனுபவிப்பதற்கு வேண்டி நீதிக்குரியது ராஜாங்கம். உலக நல்லடியார்களே, நீங்கள் நல்ல சுவையை சாப்பிட்டு சந்தோஷமாய் இருக்கும்போது நல்லடியார்களை நினைப்பதுடன் ஒரு பொல்லாத குணமுடையவனையும் அவன் நல்லறிவு காலாக வேண்டுமென்று நினைத்து கொள்ளுங்கள். அப்போது அவன் நல்ல அறிவுக்கு ஆளாகிறான். ஒரு சிறு இரு கண் புள்ளிகளால் நாலு கோடு அடி சமவெளி தெரிவது போல் குரு சொல் ஒரு சொல்லுக்கு இணங்கினீர்களானால் சமய கோடானு கோடி நூல்களெல்லாம் தன்னறிவில் தெரியலாமே. எவனொருவன் தன் மதத்தில் ஒழுக்கமுடையவனோ அவன் பிறமதத்தை குறை சொல்லாதவனாவான். எமது மெய்யுணர்வாளர்களே, நீங்கள் பெரும் ஒற்றுமைக்குரியவர்கள். அவ்வொற்றுமையைப் போல் என்றென்றைக்கும் ஏகமனதாய் இருக்க வேண்டும். இருப்பீர்கள். நீங்கள் அடைந்திருக்கும் சத்திய மெய்யுணர்வை என் சரீரம் ஒன்றிலிருந்தே தெரிந்து கொண்டீர்கள். இனியும் பலர் தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். இச்சரீரமோ பல கோடான கோடி அணுக்களின் ஒற்றுமை என்பது தெரிய வரட்டும். அநேக கோடான கோடி ஆத்மாக்களுக்கு உரியது ஒரு சத்தியமும் அதன் தத்துவமும் என் இருதய மலர்களே, உங்களுடைய ஒற்றுமையை என்னுடைய சரீரத்திலுள்ள சத்தியத்தை பாதுகாப்பதாகும். உங்களுடைய சந்தோஷமே என்னுடைய ஆனந்த அனுபவமாகும். உங்களுடைய அறிவின் பூரணமே என்னுடைய சுய ஐக்கியமாகும். உங்கள் அருள் முக சந்தோஷ செழிப்பு என்றென்றைக்கும் மாறாதிருக்கும். இது நிச்சயம். ஆகையால் என் பெரும் சந்தோஷ சிறப்புடன் இன்று பிரசங்கம் இனிது முடிவுற்றது. இனி தத்துவங்களில் நான்காவது தத்துவமாகும். ஓம். தொடரும்.